Kolasamy. Hey, very very dangerous man. MKR and Maruthamani. Wow, beautiful, ஓமா wonderful. என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ? போக்கஸ் போரு. அண்ணன பாத்தியா சே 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 சே, அக்கால பாத்தியா சே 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 சே, அத்த சே சே சே. பண்ணு பண்ணு.
அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா, அத்தாச்சியா.
அத்தாச்சியே.
தலைவா கமான் கமான்.
ஏய் திரும்ப பாடு, இங்க வா, இங்க வா, நீ பாடு திரும்ப. அண்ணன பாத்தியா?
அண்ணனை அண்ணனை பாத்தியா, அண்ணனை.
நிறுத்துங்க.
ஒத்து மாப்பிள்ள, என் பாட்டுக்கெல்லாம் நீங்க வாசிக்கக்கூடிய, நீங்க எல்லாம் பெரிய பெரிய பாட்டுக்கு வாசிக்கக்கூடியவங்க. அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா, அத்தாச்சியா,
வாவ்,
தலைவா, இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
அண்ணனை பாத்தியா.
இப்போ உன்னை தூக்கி போட்டு பொழந்த ஏன்டா மயிர்மேனே, எவனாவது குலசாமி கோயிலுக்கு இப்படி துணியை கொண்டு வருவானடா?
என்னது துணியவா?
What is mister யானை முண்டை?
ஏ புது துணிடா, புது துணிங்க.
எங்க கேமரா வச்சு எடுக்கிறேன் பாரு. அவனுக்கு ஏதாவது லேஸ் வாசா கப்ளிங் தெரியுதான்னு பார்க்குறேன்.
அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா, அத்தாச்சியா பாத்து.
சே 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 சே.
என்னது இங்கே? ஏய் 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 மூஞ்சி,
ஆடா
வாடா ஒரு கிங்கு.
ஏய் மூஞ்சி இங்க இருக்கியா?
ஏய் உன் சீட்டு கட்ட சரிக்க பார்க்குறேன்.
அந்த ஆளு எங்க பார்த்து பேசிட்டு இருக்காப்ல பாருங்க. சீட்டு கட்டையா
இந்தா வாடா சோக்கரன்டே ரம்மிக்கு ரெடி பண்ணுறேன்.
மாமா? அந்த ஆளு கண்ணு தெரியல மாமா, என் மூஞ்சிய பார்த்து பேச மாட்டேங்கிறாரு.
ஆமாம் நான் தானே மாமா.
ஏய்
அவன் வந்து உன்னை நெருங்குறேன், என்னை மாமான்ற மயிர் மாலை.
அப்படி சொல்லலைங்க, நீங்க எனக்கு தாய் மாமன்.
உன்னை குனிய வச்சுட்டு ஊதுவத்தி பொருதி விட்டுருவேன்.
எதுல
எனக்கே தெரியாது.
தூத்துக்குடி கொத்தனாரு,
தூக்கி போட்டு குத்துனார்,
பக்கத்துல பாம்பு.
படுக்க போட்டு பக்கத்துல பாம்பு, படுக்க போட்டு.
அது செய்வதை திருந்த செய்.
கல்லு மண்டை உடை, கல்லு மண்டை உடை.
மண்டு கல்ல ஓட.
எப்படி இருக்கா அந்த பூபு? எல்லாருக்கும்
ஐயோ பொண்ணு சூப்பர். ஐயோ ஐயோ
ஆனா நீ பேசும்போது
அறப்பொடி எச்சு தெரிக்குது ஒரு மயிர் மயனே.
வாயில இதை வச்சு தின்னீங்க.
அண்ணே அண்ணே
சார், நான் பேசணும்னா எச்சி புளுத்து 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 அடிக்காதுக்கா.
அவன் பழைய மோட்டரை ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் ஆம்பளை ப்ரோ
செய்வதை திருந்த செய்.
பாரு, மங்குன்னு குத்தி விட்டு அங்கிட்டு போய் சுரண்டுறேன் பாரு மயிர் மயன்.
ஏங்க
அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா, அத்தாச்சியா பாத்தியா.
பாத்தியா, அது ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் நான் அவன்கிட்ட சொன்னேன், நகர கருவாடை உன் வீட்டில் காய போடாத நாய் வருது பாரு.
ஏன் அதுக்கு முணு முணுன்னு இருக்கோ? ஐயா கருவாடை அலசி போட்டேன் மாமா.
குண்டோரு குங்குற நொண்டா மண்ணுங்குற நோயா நிரம்ப நாளா.
குண்டூரு குண்டுரா நொங்குறா ஓயாம நொங்குறாடு.
புடிச்ச இடம் லவ்வா போதான் புடிச்சா.
ஹே
என்னாச்சு என்னாச்சு? கரண்ட் அடிச்சு பிடிச்சா? உள்ளூரா வெளியூரா? உள்ளூர் தானே. அந்த ரெண்டாம் நம்பர் ரொம்ப தூக்கிட்டு வா அந்த பாடிய. ஏ குண்டூரு குங்குரா நொண்டாம நொங்குரா நோயா நேரம் பண்ணாலா.
ஏ குண்டூரு குங்குரா நொங்குரு நொங்குரா ஓயாம நொங்குறாடு.
இன்னைக்கு ஏன் பண்ண மாட்டேன் தெரியுமா? எங்க அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்.
உங்க அப்பத்தா வயசுக்கு வந்தா இந்த அப்பத்தாவை பண்ண வேண்டியதானடா.
யாடா அப்பத்தான் யாரடா அப்பத்தான் சொன்ன?
ஏய் இத போய்
என்ன சொன்ன?
அப்ப
ஆ
நீ ஏன் சொன்ன எப்படி நான் சொல்லணும்?
உன் கை வட்டதுனால நான் 4 நாளைக்கு குளிக்க மாட்டேன்.
4 நாளைக்கு என்ன, 4 வாரம் குளிக்க மாட்டேன்.
அதான் எலிசத்த வாட.
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
நாள் ஊம்ப போனாங்கடா.
செய்வதை திருந்த செய்.
முளையுறா
என்னது முனியம்மாவா?
முளையுற முனியம்மா சாலையோர ராக்கம்மா வந்து வர எங்க வீடம்மா அடி தங்கமே தானா.
மழையோட
ஏய் வந்து பாரு அண்ணா அண்ணா சாலையாரோ முனியம்மா. ஓயே
அண்ணே 2 ரூபா அடக்கணும், 2 ரூபா அடக்கணும். பிச்சைக்கார பயலுக்கு போய் இவ்வளோ பீரோல திறந்து காட்டுவார்.
பீரோல திறந்து காட்டணும்.
பீரோல திறக்கவே இல்லையே.
இங்கே நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கின்ற எனது அண்ணன்
தாம் தாம் தன் தா தாம் தும்.
துண்டு வேணாம் போவேன் கிருத்தனம் முடிச்ச திருந்த மாட்டேன். பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் காரியாபட்டி அருகான உள்ள 7 kilometre, Kariapatti 7 kilometre 2 இந்த 200 மீட்டர்ஸ் is left இந்த லாங். மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணியவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். எங்களுக்கு நாட்டிய தாரகையாக பவனி வந்து தன்னுடைய குடும்ப நிலையறிந்து இந்த மேடைகளை அலங்கரிக்க காத்து கொண்டிருக்கின்ற என் அன்பு மருமகள் ஜெயப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தார். நன்றி சொல்லுங்க. 2 மயிர்களும்
சொல்லு.
அவர் நம்மள மயிருன்னு சொல்றாரு.
நன்னா மயிருந்தா தான் ரொம்ப நல்லது.
நீங்க போ முத. எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவு நீ சொல்லு.
நம்ம இருவருக்கும் எங்கள் இருவருக்கும்.
விடுத்தா விடுத்தா கடைசியில் சீவசமாதி அடைய போறேன். கடைசியில் அது ஏதான் ஆத்தா தொடரேனே ஆத்தா.
தாத்தா தொட்டு உங்க தாத்தாவுக்கு இடம் குறைய போதா?
தம்பி தம்பி அது கைட்டு நசுக்கி போருமா?
ஆ
நான் தாத்தா உன்னைய பாபா
உன்னை என்ன தெரியுமா சொல்றேன்?
ஏய், ஒரே ஏத்தா ஏத்தி போட இருக்கிறது காணாம போயிரும்.
ஜெயா,
ஏத்தி விடு ஏத்தி விடு ஏத்தி விடு ஏத்தி விடு ஏத்தி விடு.
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய
ஏ நான் இந்த உரசுக்கு 850 ரூபா சம்பளத்தில் பிடிக்கப்படும். அதோட அதிர்ச்சி நீர்மலை.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை வருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தவர்களுக்கும் எங்கள் இருவர் சார்பாகவும்
நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தி பேரும் புகழும் வாங்கி தந்த இத்தனை சொந்தங்களை உருவாக்கி தந்த எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் சுற்று வட்டாரத்திலிருந்து வந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் யூடியூப் சேனல் இந்த 5 பேர் இல்லை, இன்னும் ஒரு ஆளை காணாமே, 4 பேர் தான் உட்காந்துருக்க, 2 கேமரா ஒரு ஆளை பார்க்குறேன்.
முண்டை கண்ணு தெரியல.
ஏய் பின்னாடி உட்காந்துருக்கேன்.
பின் கேமரா
ஐவருக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
பார்த்தாலும் பார்த்திருக்கேன்,
பார்த்தாலும் பார்த்திருக்கேன்.
பல டான்ஸுக்கார பிள்ளைய பார்த்திருக்கேன்.
ஆமா, பல டான்ஸுக்கார புள்ளைய பார்த்திருக்கேன்.
உன்னை போல அழகிய
உங்களை போல அழகியே,
உடம்புள்ள அந்த இடமும் இந்த இடமும் நல்ல இடம் தாண்டி இந்த நல்ல பாம்பு படம் எடுக்கிறேன். உன் முட்டைய குடுக்கேத்தேன். இந்த பாத்தியா? ஆ ஏ இது முண்டை தண்ணி பாம்பு. அதே தவளையை பிடிக்கிறதுக்கு மேல கரைக்கிய வர்றியா உள்ள வர்றியா?
தண்ணி பாம்பா?
உன்னை போல ஒரு அழகிய
உன்னை போல ஒரு அழகியே,
நான் அப்பா அப்பா தாண்டி மேடையில வாக்குனேன்.
அப்பப்ப தாண்டி மேடையில பாக்குறே.
உனக்கு இது சொந்த உடம்பு என்று சொன்னா பத்துமா?
ஹே ஹே
சொந்த உடம்பு உனக்கு சொந்த உடம்பு என்று சொன்னா பத்துமா? நான் நாலு நாளா உன்னைய போட்டு குத்துமா?
போடே. ஏ
என்னங்க நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நான் தொட்டு தொட்டு எடுக்க வரும் சோறா. அட நீ தங்க குண்டி செல்ல குண்டி.
தங்க குண்டியா
சின்னக்கா நீ ஒட்டு வச்சே தங்க கொடும் ஊருக்கு நீ மகுடு, தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதும்.
என்ன ப்ரோ இதுதான் உங்களுக்கு சாமியா?
குலசாமியே அது இருந்தா எனக்கு போதும்.
சாமி பேரு
ஏன் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
சாமி பேர் பேர் கப்ளிங் முனியாண்டி.
கப்ளிங்
அண்ணே அண்ணே நம்ம சாமி பேர் சொன்னிச்சு, என்ன பேருண்ணே?
நீ மூடிட்டு போறியா? உன்னை விளக்க மாட்டே அடிக்கவா?
தகுர்தன தகஜும் தகுர்தன தகஜும்.
கரு கரு கருப்பாகி
சிங்
கருத்தது ஏன் கருப்பாகி
ஏய் ஏய் ஏய், செகப்பா செகப்பா இருக்கு.
சிங்
சிறு சிறு சிவப்பழகி
சிங்
ஆ ஆ ஆ.
தொட்டானாலும் விட மாட்டேன்.
சிங் சிங்
சுக்கு சுக்கு நிரப்பம் போல பட்டிக்கலாமா, சுக்கு ஓ நினப்புல ஒட்டிக்கலாம்.
கல்லம்மா பத்தி கல்லம்மா.
ஒரு ராஜா ஏ சின்ன சின்ன ஏ சீசா இல்லை சேர்த்து வச்சேன் ஏ சீனா போட்டு.
கரு கரு கருப்பாயி கருத்தது ஏன் வெளுப்பாயி, தொட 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 மாட்டே தொட்டா நானும் விட மாட்டேன், பட்டு பட்டு ஒட்டிக்கல்லாமா.
ஏன் ஒரு ஓரமா போய் நிக்கிறாரு ஏன்?
சாரி சாரி சாக்கடை முக்குளிப்பேன். Sorry bro.
அது என்ன சாக்கடை முக்களிப்பான்?
ஏலா இவ்வளோ அழகான பிள்ளைய விட்டுட்டு ஏலா ஏன்கிட்ட வந்து தூக்குற?
என்னங்க?
ஏலா என்னடா ஏலா ஏ இங்க வர.
அலா கொன்ன பையில, அலா கொன்ன பையில.
ஏ ஐயா மாமா புடுங்குறாரு மாமா.
மாமா எப்படி ஆனாரு பத்தியா? ஏன் எரிச்சு ஏதாவே பேசுற? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன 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 என்ன, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, ஐயா ஐயோ
வீட்டில் ஆள் இல்லை, நாளைக்கு வாத்தா.
ஐயோ அண்ணே, நானும் பிச்சையா எடுக்கிறேன்.
அண்ணே மணி அண்ணே,
என்ன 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 என்ன
ஏ மாத்தா பொத்துக்கிட்டு பேசாம இருக்கணும். பொழந்துருவேன் பொழந்து.
என்ன பெரியப்ப மயிலா?
என்ன என்ன பெரிய பாப்பா என்ன அண்ணே, இவன் இவன் பெரிய பாப்பா
அடியே ஒழுங்கா இருக்கியா? உன் குருவி ரொட்டி ஆக்கவா?
புளிய ரொட்டியா?
ஏய் அவளை சொல்றா அண்ணே அண்ணேன்னு சொன்னா
என்ன என்ன ரெண்டு பேரும் கையை விடுங்க.
ஏய் ரெண்டு கையை ஏய் என்ன தெரியுமா?
அவளா தூக்கி போட்டு அறுத்து விட ரவரவையா.
ரெண்டு பேரும் கையை விடுவாங்கடா. ஐயா
நீ சிரிக்கும் போது அப்படியே செந்தட்டி நக்குன மாதிரி இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கையா இல்ல இந்த கையா, ஐயோ இந்த கையா இந்த கையா, ஐயோ.
அவன் என்ன தெரியுமா சொல்றேன், கோழியில முட்டை இருக்கான்னு பார்ப்போம்.
என்ன சொல்றியா?
ஐயா
கொத்தோடு குழலாடு ஆடு
சாரி சாரி ராங் நம்பர்.
ஆடு.
என்னைக்கு மொத்தமாக உரிய போறிய நான் அவ்வளோதான். நாடகம் குலோசும் மயிரை புடுங்கு.
அவன் போறேன். ஏ தன்னானையே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணீர், ஏ தாமர பூத்திருச்சு மாமா தாவணி வாங்கி.
ஒத்த காலு வப்பே நடி மத்த காலு சொன்னேன் நடி.
என்னது?
காலு வப்பே நடி பத்த காலு சுப்பே நடி.
ஏயா நீ பயப்படுறியா இல்லையா? தாளக்கார பயப்படுறாரியா?
வா.
என்ன ப்ரோ ஒன்றும் செய்யலை ப்ரோ.
வேணாம், எதுக்கு வம்பு?
ஐயோ
எனக்கு பேசின சம்பளத்தை கொடு, நான் போய் போகிறேன்.
ஏன் தலைவா?
சரி சரி
இல்லை என்னை கொண்டாலும் கொள்ளியா? இப்படி
சீக்கிரமா
நல்ல உள்ள வந்தா என்ன கிட்டத்திலே விட மாட்டேன்றியா? நல்ல உள்ள வந்த அன்னைக்கு கையிட்ட ஏத்துறியா, காலட்ட ஏத்துறியா? 80 வயசு கிளை வந்தா போனேன் கட்டி புடினு நொட்டி புடினன்றதே.
ஏய் ஏய், என்ன குரல் ஒசருது?
ஏய்,
என் மாமனை என்ன நினைச்ச?
நான் நோத்தாளவே பார்த்தவன்.
பெரியப்பா
மாமா
என்ன பெரியப்பா சொன்னி?
உங்க வீட்டுக்கு வந்ததப்ப நோத்தால பார்த்தேன் குந்தாணி மகளை.
அட கழட்டு போயில.
ஏய் ஏய்
ஏய் என்ன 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 என்ன?
பொறுமசாமி
ஏய்,
ஏய்
பொறுமசாமி பொறுமசாமி.
ஆத்தி எச்சி வாயில துப்பிட்டானே.
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி தலைவா.
உன்னை உச்சரிக்கிறேன், ஓடி போயிரு.
உன்னை பொத்தரிக்கிற.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
உங்க ரெண்டு பேர்த்து நான் கிரிசி அடிக்கிறேன், உட்காருங்க.
எதுக்கியா நீ கிரிசரிக்கிறா?
படிவுள்ள ராஜாத்தி வச்சிருக்கேன் ரோஸ் பூ ரோஸ் பூ ரோஸ்
மாமா
ஏவாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசா பூ.
பூ. மாடுத்தாவணிக்கு வருவீங்களா?
எதுக்குங்க?
ஏன்
அண்ணன் நட நடப்பே அச்சு மத்தா போல்.
அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல இருப்பே, அச்சு வெள்ளம் போல இருப்பே. அண்ணன் நட நடப்பேன், அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல இருப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பே. போறா
என்ன ஆடணும்னு இழுத்துக்குச்சு? என்னங்க
மண்ணெல்லாம் பார்த்தேன், ரைடுனால பக்கெட்டை இழுத்துக்கிட்டேன்.
ஏங்க உங்களுக்கு இழுத்துக்குச்சு? எங்கங்க ஆளை காணோம்?
நோத்தாவ மண்டை பொழந்துருவேன்.
பொறுமசாமி பொறுமசாமி.
கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு? இந்த கம்
பொறுமை சாமி, பொறுமை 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 பொறுமை. இப்ப என்ன நடந்து போச்சுன்னு அவரை அடிக்க வரீங்க?
பத்தியா தரங்கிட்ட உன் வெள்ளலியை குத்த பார்க்குறேன் பாரு.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு இருக்கு, வச்சுக்க வச்சுக்க மாமா.
பூ முடிச்சு ஒரு சிலையை கட்டு எழுதி வெட்டிய கட்டிக்கலாமா. கம்பாட்ட சுத்தி அடிப்பு இந்த காளையம் போல் துள்ளி குதிப்பு. கம்பாட்ட சுத்தி அடிப்பு இந்த காளைய போல் துள்ளி குதிப்பு.